வக்ஃபு சட்டத்திருத்த முன் வடிவினை முழுமையாக திரும்பப் பெற ஒன்றிய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் அரசினர் தனி தீர்மானத்தை நிறைவேற்றியமைக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இஸ்லாமிய தலைவர்கள் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இன்று தலைமை செயலகத்தில் இஸ்லாமிய மத தலைவர்கள் சந்தித்தனர். சென்னை ஷியா பிரிவு தலைமை காஜி Ghulam Mohammed Mehdi, Dharmapuri Fazal Karim, Kanyakumari A Abusali, Ramanathapuram V V A Salahuddin, Sivaganga K M M Farooq Haleem, Theni Abdul Ahad மற்றும் தென்காசி முஹிதீன் அப்துல் காதர் மற்றும் பிற மாவட்ட காஜிகள் முதலமைச்சரை சந்தித்தனர். ஒன்றிய அரசு வக்ஃபு சட்டத்திருத்த முன் வடிவினை முழுமையாக திரும்பப் பெற வலியுறுத்தி சட்டப்பேரவையில் அரசினர் தனி தீர்மானத்தை நிறைவேற்றியமைக்காக முதலமைச்சரிடம் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் கூட்டுக்குழுவில் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு எதிராக இருக்கிறது, ஒரு சமூகத்திற்கு எதிராக இருக்கிறது, இதை இந்த சட்ட திருத்த மசோதாவை வாபஸ் பெற வேண்டும் என்று கூட்டுக்குழுவில் தமிழ்நாடு அரசு தெரிவித்ததை தொடர்ந்து முனைப்போடு ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை கொண்டே வந்து ஆக வேண்டும் என்கிற தருணத்தில் கடந்த இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்றத்தில் இந்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இந்த சட்டத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடர்வோம் என்று சொன்னது மட்டுமல்லாது இந்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று சட்டமன்ற வரலாற்றில் ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்காக வேண்டி தலைமையேற்று குரல் கொடுத்ததை இஸ்லாமிய சமூகம் நன்றியோடு நெகிழ்ச்சியோடு எண்ணி பார்க்கிறது.